ரொமேனியா நேட்டோவில் இருக்க ஒரு முக்கியமான நாடு. இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு எதிரான ஆயுதங்களை உக்ரைனுக்கு உள்ள போலாந்து எந்த அளவுக்கு பம்ப் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே அளவுக்கு தரை மார்க்கத்துல ஒரு சில முக்கியமான வழித்தடங்களை ஏற்படுத்தி இந்த உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு எதிரான ஆயுதங்களை கொடுத்துட்டு வர்றதுல ஒரு முதன்மையான நாடுன்னு சொல்லலாம். இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த போலாந்துக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அதே மாதிரி ரொமேனியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த உக்ரைனை காரணமா வச்சு ஒரு யுத்தமானது தொடங்குறது. இந்த ரொமேனியா விசஸ் ரஷ்யான்ற யுத்தம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நேட்டோ கூட்டமைப்புக்கும் ரஷ்யாவுக்கும் எதிரான ஒரு போர் தொடங்குறதுக்கு சரியான வாய்ப்புகளானது பல சமயங்கள்ல ஏற்பட நிகழ்ந்துச்சு. உதாரணத்துக்கு சொன்னா செப்டம்பர் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரொமேனியாக்குள்ள ரஷ்யாவால் நடத்தப்பட்ட ஒரு ட்ரோன் தாக்குதலா இருக்கட்டும், இல்ல ரஷ்யாவோட ஏவுகணைகள் ரொமேனியாவோட வான்வெளி பகுதியை வயலேட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏற்பட்ட சிக்கல்கள், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்த ரொமேனியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்ப திரும்பவும் ரஷ்யாவோட ஒரு ட்ரோன், அதுவும் ஈரானால தயாரிக்கப்பட்ட இந்த ஷாஹித் வகை ட்ரோன் ஆனது ரொமேனியாவோட பார்டரை தாண்டி உக்ரைனோட பார்டரை கிராஸ் பண்ணி ரொமேனியாவோட பார்டருக்குள்ள நுழைஞ்சு அந்த இடத்துல விழுந்து வெடிச்சதுனால ரொமேனியாவுக்கு ஒரு சில சேதாரங்கள் இப்ப ஏற்பட்டிருக்கு. உடனடியா இந்த ட்ரோன் தாக்குதலானது நடத்தப்பட்டதுக்கு அப்புறமா ரொமேனியாவோட எஃப் சிக்ஸ்டீன்ஸ் அந்த இடத்துல ஸ்கிராம்பிள் ஆகியிருக்கு. இந்த சம்பவம் நேத்து நடந்திருக்கு. ரொம்பவே ஒரு பரபரப்பான விஷயமாவும் இது மாதிரி இருக்கு. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தி நேத்து ஒரே நாளுல எண்பதுக்கும் அதிகமான டேங்க்ஸை ரிப்பேருக்காக நிறுத்தி வச்சிருந்த இடத்துல ரஷ்யா கார்கிவ் பகுதிகளில் ஒட்டு மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த கருங்கடல் பகுதியில் ரொமேனியாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் டானுபுங்கிற ஒரு முக்கியமான நதி ஓடுது. இந்த நதியோட கிழக்கு கரை பக்கம் உக்ரைனோட பகுதிகளும் மேற்கு கரை பக்கம் அந்த நதியோட மேற்கு கரையில ரொமேனியாவோட எல்லையும் சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒரு எல்லையா இந்த டனுப் நதின்றது செயல்பட்டு இருக்கு. இதுல பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தோம்னா, ரஷ்யா நேத்து நள்ளிரவு சரியா சொல்லணும்னா ஒன்னு ஐம்பது மணிகளுக்கு அப்புறம் உக்ரைனோட பகுதிகளை நோக்கி ஒரு மிகப்பெரிய இரண்டு கட்ட தாக்குதலை, ட்ரோன் தாக்குதலை ஒரே நைட்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை உக்ரைனும் அவங்களோட ரேடார் யூனிட்ஸ் மூலியமாகவும் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் மூலியமாகவும் கெஸ் பண்ணி உள்ள வந்த ஷாஹித் ட்ரோன்ஸ்ல கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை இந்த இடத்துல கிரீமியாவோட கோஸ்ட், கிரீமியாவோட கடற்பகுதிகளில் இருந்து ரஷ்யா ஃபயர் பண்ணதா உக்ரைன் சொல்லியிருக்காங்க. இதுல முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம், ஒரு சில ட்ரோன்ஸ் மட்டும்தான் கீழே இம்பாக்டை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு உக்ரைன் ஒரு தகவலை அபிஷியலா கொடுக்குறாங்க. ஆனா திடீர்னு பார்த்தோன்னா ரொமேனியாவில இருந்து ஒரு செய்தி ரொம்பவே வைரலாக ஆரம்பிக்குது. என்னடானா, ரஷ்யாவோட ஒரு சூசைட் ட்ரோன் ரொமேனியாவோட பார்டருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டரையும் தாண்டி உள்ள வந்து ரொமேனியாவோட பகுதிகளில் பிளாரான்னு ஒரு பகுதியை சொல்லுவாங்க. இது வந்து அந்த ரொமேனியாவோட மேற்கு கரை பக்கம் இருக்க ஒரு முக்கியமான கிராமம், ஒரு பார்டர் வில்லேஜ்னு சொல்லலாம். அந்த வில்லேஜில் விழுந்து வெடிச்சதுனால அங்க இருக்க வாகனங்களுக்கு சேதாரம் ஏற்பட்டுருச்சு. ரெண்டு ட்ரக்குகள் மொத்தமா எரிஞ்சு சாம்பலாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸ் ஆனது உலகம் முழுக்க வைரல் ஆகுது. என்னடா ரொமேனியான்றது ஒரு நாட்டோ நாடாச்சே, அப்படின்னா ரஷ்யாவோட சூசைட் ட்ரோன் ஒன்று ரொமேனியாக்குள்ள போய் விழுந்து அங்கே தாக்குதல் நடத்திருச்சா, இல்ல வேணும்னே ரஷ்யா நாட்டோவோட அந்த அமைதியை சோதிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை பண்றாங்களான்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க அந்த நள்ளிரவு சமயத்துல ஒரு பெரிய பதட்டமான செய்தியா இது மாறிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு இந்த பதட்டத்திலேயே இன்னும் மேலும் பதட்டத்தை கூட்டுற மாதிரி ஒரு ட்ரோன் வந்து உள்ள விழுந்து வெடிச்சதும் அதோட எக்ஸ்ப்ளோஷன்ன்றது கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் வரைக்கும் அது வெடிச்ச அந்த வெடி சத்தம்ன்றது இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கப்பட்டதா ரொமேனியாவோட அந்த நாட்டு மக்கள் சொல்லியிருக்காங்க. இஸ்மாயில் டவுன்னு சொல்லுவாங்க உக்ரைனோட பகுதிகள். அந்த இடத்துல இருந்தவங்களும் வீடியோவோட எடுத்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருந்தவங்களாம் ஒரு வீடியோவோட எடுத்து வெளியிட்டிருப்பாங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்படுது. இந்த வெடிப்புனால ஏற்பட்ட அந்த ஒரு ஃபயர் பால், அந்த நெருப்பு பந்து மட்டுமே நானூறு மீட்டர் உயரத்துக்கு மேல போனதாகவும் அந்த வீடியோவில் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாகிறப்போ ரொமேனியா திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, த்ரெட் ஏதோ ஒன்று உள்ள வந்திருக்கு, ஒரு ட்ரோன் தாக்குதலானது நடத்தப்பட்டுருச்சு, அடுத்தது வேற ஏதாச்சும் த்ரெட் இருக்கா, இல்ல உண்மையிலேயே ரஷ்யா நம்ம மேல தாக்குறாங்களான்றதை பார்க்கணுன்றதுக்காக உடனடியா அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன்ஸை ஸ்கிராம்பிள் பண்றாங்க. எஃப் சிக்ஸ்டீன்ஸ் உடனடியாக அந்த பகுதிக்கு வந்து ஏர் ஸ்பேஸை கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வேற எந்த த்ரெட்டும் இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நாலு மணிக்கெல்லாம் இந்த பேஸுக்கு திரும்பி இருக்கு. தாக்குதலானது தொடங்கப்பட்டது ஒன்னு முப்பது மணிக்கு கிரீமியாவோட கடற்கரை பகுதிகளில் இருந்து. அப்புறமா இந்த ட்ரோன் விழுந்து வெடிச்சது சரியா பார்த்தோன்னா நள்ளிரவு ரெண்டு பதிமூணு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் எல்லாமே உள்ள வேற ஏதாச்சும் த்ரெட் இருக்கான்னு சொல்லிட்டு அதை ஆய்வு பண்றதுக்காக ஏர் ஸ்பேஸை அவங்களோட வான் பகுதிகளை பாதுகாக்கிறதுக்காக கிளம்புன டைம் ரெண்டு பத்தொன்பது. இந்த மிஷன் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க திரும்பி வரப்போ மணி நாலு ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டரை மணி நேரம்ன்றது ரொமேனியாக்குள்ள ரொம்ப ஒரு பதட்டமான நேரமா மாறிடுச்சு. இன்னொரு பக்கம் உக்ரைன் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, கியூ இண்டிபெண்டன்ட், கியூ போஸ்ட் எல்லாத்துலயுமே இது வந்து வேணும்னு பண்ணப்பட்ட தாக்குதல் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் இதே மாதிரி நடந்துச்சு. செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரஷ்யாவோட ஒரு ட்ரோனை உக்ரைன் இன்டர்செப்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுல டேமேஜ் ஆன அந்த ட்ரோன் ஆனது இதே மாதிரி அந்த நதியோட கரைக்கு பக்கத்துல போயிட்டு ஒரு இடத்துல விழுந்து வெடிக்குது. அதுல ஒரு நபர் கேஷுவாலிட்டி ஆனதாகவும் சொல்லப்படுது. ஆனா அப்பவே ரொமேனியா இது சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன்ல நாங்க இறங்குவோம்னு சொன்னாங்களே தவிர நேரடியா ரஷ்யா எங்களை தாக்கிட்டாங்க, ரஷ்யா வேணும்னே இந்த இடத்த அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்ல முடியல. இதுல ரெண்டு காரணங்களும் நம்ம சொல்லலாம். ஒண்ணு, உண்மையிலேயே ரஷ்யா அடிச்சிருந்தாலும் நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற போரை இதை தொடங்கிடும்ன்ற அந்த ஒரு காரணத்துக்காக ரொமேனியா இந்த ஒரு விஷயத்தை மறைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே ரஷ்யா இந்த ஒரு விஷயத்தை பண்ணல, மேபி வழி தவறுதெல்லாம் அந்த ட்ரோன் ஆனது உள்ள வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ரொமேனியா அந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம். இப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி உக்ரைனுக்கு ரஷ்யா போர்ல நிறைய அடி விழுந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு பத்திரிகை சொன்னல, இது ரெண்டுமே வந்து உக்ரைனோட பத்திரிகைகள். என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், நேட்டோவில் ரஷ்யா தாக்குதல் நடத்திட்டாங்க. நேட்டோவில் தாக்குதல் நடத்திட்டாங்களா? எந்த நாட்டு மேலே? ரொமேனியா மேலே ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணிட்டாங்க. இதில் ஈரானுக்கும் பங்கு இருக்கு. ஏன்னா ரஷ்யா பண்ண தாக்குதலுக்கு ஈரானுக்கு என்ன பங்கு இருக்கு? அப்படி ஈரான் இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தோன்னா, உள்ள போய் அடிச்சதுல ஒரு ட்ரோனு, அது வேற யாரும் இல்லை, ஈரான் தயாரிச்சுதான். ஈரானோ தான் Shahed series drone, suicide drone சொல்லுவோம்ல, அந்த ட்ரோன் தான் ரொமேனியாக்குள்ள போயிட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திருக்கு. இந்த இமேஜஸ் எல்லாம் பாருங்க, இந்த ட்ரக் எல்லாமே அந்த ட்ரோன் தாக்குதலில் ஒட்டுமொத்தமாக கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் ஆகியிருக்கு. இப்போ ரொமேனியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் நேட்டோ கூட்டமைப்பை கூட்டி இதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஒரு த்ரெட்டாக எங்களுக்கு மாறி இருக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, ஏழு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இப்போ கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் ரஷ்யாவோட ஒரு ஹைப்பர்சானிக் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையானது ரொமேனியாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டரை நிமிஷங்களுக்கும் அதிகமாக டிராவல் பண்ணிருந்துச்சு. ஆனால் உள்ள டிராவல் பண்ண அந்த மிசைலை ரொமேனியாவால் இன்டர்செப்ட் பண்ண முடியல. அந்த கீழே விழுந்த மிசைலோட உதிரி பாகங்களை கூட ரொமேனியாவால் இன்னும் கேப்சர் பண்ண முடியல. அப்போ நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உள்ள வர த்ரெட் அவங்களுக்கு த்ரெட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை நியூட்ரலைஸ் பண்ணியிருப்பாங்க. அது உள்ள வரக்கூடியது ஒரு த்ரெட் இல்லை, ஒரு டம்மி மிசைல் மாதிரி வருது, இல்ல அந்த மிசைலால வேற எதுவும் பிரச்சனை இல்லாம இருக்குன்றது தெரிஞ்சதுனால தான் ரொமேனியா அதை இன்டர்செப்ட் பண்ணாம விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளோட சேனல்லே அந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. உள்ள ஒரு த்ரெட்டானது வருதுன்னா, உள்ள ஒரு பலிஸ்டிக் மிசைலோ இல்ல வேற ஏதாச்சும் ஏரியல் த்ரெட்டை ரேடார் ஸ்பீக் பண்ணிருச்சுன்னா முதல் விஷயமா எந்த ஒரு நாடா இருந்தாலும் அதை அழிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா உள்ள வரக்கூடிய ஏவுகணை கீழே விழுந்துன்னா, ஏன்னா இப்போ ஒரு ட்ரோன் விழுந்ததுக்கே எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆனது ஏற்பட்டிருக்கு, அந்த இடத்துல கேஷுவாலிட்டிஸ் நல்ல வேளை எதுவும் ஏற்படலை. சிவிலியன் டார்கெட்ஸ் மேல அந்த ட்ரோன் ஆனது விழுந்துருச்சுன்னா கண்டிப்பா கேஷுவாலிட்டிஸ் ஏற்படுத்திருக்கும். ஸோ உள்ள வரக்கூடிய த்ரெட்டை அவங்க நியூட்ரலைஸ் பண்ணணும்னு தான் பார்த்திருப்பாங்க. சரி, அதெல்லாம் விட்டுறலாம். கீழே விழுந்த அந்த மிசைலோட ஒரே ஒரு சின்ன ஸ்பேரை கூட, ஒரே ஒரு சின்ன உதிரி பாகத்தை கூட இன்னும் ரொமேனியாவால் எடுக்க முடியல. அது ஒரு தனி டாப்பிக்காகவே போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா இப்போ நேட்டோ முழுக்க இது ரொம்பவே ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறப்போ இப்படி ரஷ்யாவோட இந்த அடாவடித்தனங்களை எவ்வளவு நாட்கள் தான் நம்ம பொறுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு நேட்டோவில் இருக்க எல்லா நாடுகளுமே பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல கார்கிவ்ல சத்தமே இல்லாம ரஷ்யா ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. இந்த ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்துல இந்த டேங்க் ரிப்பேரிங் யூனிட்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. ரஷ்யாவும் வச்சிருப்பாங்க, உக்ரைனும் வச்சிருப்பாங்க. இதுல ஃப்ரண்ட் லைன்ல அடி வாங்குற பீரங்கிகள்லாம் சின்ன சின்ன ரிப்பேர்ஸா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு ரிப்பேர் பண்ணி உடனடியாக காம்பேட் சென்டருக்கு, உடனடியாக அந்த போர் நடக்கக்கூடிய அந்த போர்க்களத்துக்கு அனுப்புவாங்க. இல்ல இதை இந்த இடத்துல வச்சு சரி பண்ண முடியாது, மேஜர் டேமேஜ் ஏதாச்சும் ஏற்பட்டிருக்குன்னா மட்டும்தான் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து உள்ள இருக்கக்கூடிய, அதாவது உக்ரைனுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபேக்டரிகளுக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி கார்கிவ் பகுதிகளை ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு அறுபதுல இருந்து எழுபது கிலோமீட்டருக்குள்ள ஒரு முக்கியமான ரிப்பேரிங், அதை பழுது பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஆலைன்றது இருந்திருக்கு. அதை இவ்வளவு நாள் ரஷ்யா அவங்களோட சர்வேலன்ஸ்ல வச்சிருந்துட்டு இருக்காங்க. ஆனா டேங்க்ஸோட நடமாட்டம்ன்றது அங்கே கம்மியா இருக்கிறதுனால ரஷ்யா இவ்வளவு நாள் அதை அடிக்காமலும் விட்டு வச்சிருந்திருக்காங்க. இப்போ நேத்து அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு எண்பதுக்கும் அதிகமான டேங்க்ஸ் சர்வீஸ் முடிச்சு திரும்பவும் உக்ரைனோட பேட்டில் ஃபீல்டுக்கு, போர்க்களத்துக்கு போக தயாரா இருந்த டேங்க்ஸ், அதே மாதிரி புதுசா சர்வீஸ்க்கு வந்த டேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு சேர ஒரே இடத்துல இருந்தப்போ ரஷ்யா அவங்களோட இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தி ஒட்டு மொத்தமாக அந்த இடத்த அழிச்சிருக்காங்க. ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜை கம்ப்ளீட்டாகவும் இது ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றியா இல்லைனாலும் உக்ரைனுக்கு ஏற்பட்ட ஒரு கணிசமான இழப்பை இது குறிக்குது. ஏற்கனவே உக்ரைனுக்கு டேங்க்ஸோட எண்ணிக்கைன்றது என்னதான் இது டேங்கோட யுத்தமாக இல்லைனாலும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்தோன்னா கிரவுண்ட் ஃபோர்ஸஸ்க்கு சப்போர்ட் கொடுக்கறதுலையும் முக்கியமான பகுதிகளை பிடிக்கிறதையும் இந்த உக்ரைன் போரில் டேங்க்ஸோட ஈடுபாடுன்றது டேங்க்ஸோட தேவைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்த்தோன்னா இதில் எண்பது டேங்க்ல எண்பதுமே ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கனாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது டேங்காவது கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் இருக்கும். ஏன்னா ஒரு மிசைல் அந்த இடத்துல விழுந்து வெடிக்கல, நாலஞ்சு எக்ஸ்ப்ளோஷனுக்கு மேலே அந்த இடத்துல தெரியுது. இதனால அந்த ஃபேக்டரியில் இருந்த நிறைய டேங்க்ஸ் ஆனது இந்த இடத்துல அழிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ உக்ரைனுக்கு இந்த டேங்கோட இழப்புகள்ன்றது ஒரு பெரிய விஷயமா வருங்காலத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணிசமான இழப்புகளையும் ரஷ்யா இப்போ உக்ரைனுக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நிலைமைகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மிடில் ஈஸ்ட்ல ஹெஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் அந்த ஒரு ட்ரையாங்கிள் வார்ன்றது அதிகமாயிட்டு இருக்க அதே டைம்ல இப்போ ரஷ்யா உக்ரைன் போறோம் என்ன எல்லாம் அதை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க, என்ன யாருமே கண்டுக்கல, இங்க நானும் நிறைய சம்பவங்களை பண்ணிட்டு இருக்கேன்றதை உலகத்துக்கு வெளியே காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த யுத்தங்களை பொறுத்த வரைக்கும் கூடிய சீக்கிரத்தில் ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டார்னா இந்த ரெண்டு யுத்தமும் கூடிய சீக்கிரத்தில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல போயிட்டு நிற்க தான் போகுது. அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துடும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பாக சொல்லணும்னா நேட்டோ விசஸ் ரஷ்யா, இதை நிறைய டைம் ரஷ்யா, இப்போ நிறைய பேர் கேட்பீங்க ரெட் லைன் வந்து ரஷ்யா தான் போட்டுட்டு இருக்காங்க, ஆனால் இது எல்லாத்தையுமே உக்ரைன் உடைக்கிறாங்கன்னுட்டு. இப்போ ரஷ்யா உடைச்சிருக்கிறது ரெட் லைன் தான். நேட்டோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள மிசைல் அனுப்புறது, நேட்டோட பகுதிகளுக்குள்ள போய் ஒரு ட்ரோன் விழுந்து வெடிக்கிறதுன்றது நேட்டோட ரெட் லைன் தான். இப்போ ரஷ்யாவுமே அந்த ரெட் லைனை உடைச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த யுத்தத்தோட போக்கை இது எப்படி மாத்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடுபெறுவது உங்கள் ஆர்கே.